E T Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோட நிகழ்ச்சியில இணைந்திருப்பது திரு கணேசன் திரு அவர்கள். Housing Loan பத்தின நிறைய டவுட்ஸ் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். சார் வணக்கம். சார் சார் இன்னைக்கு பல பேருக்கு வந்து இந்த சொந்த வீடு அப்படிங்கிறது ஒரு கனவு தான் இல்லையா?
வணக்கம்.
ஆனா இன்னைக்கு இந்த ஃபினான்ஷியல் பிளானிங் பண்ணக்கூடியவங்க எல்லாம் வந்து இந்த Housing Loan அப்படின்னு, அதாவது இந்த சொந்த வீடு அப்படின்ற கான்செப்டே வந்து பெருசா லைக் பண்றது இல்ல. அதாவது சொந்தமா ஒரு வீடு வாங்கி இந்த இஎம்ஐ சைக்கிள்ல மாட்டிக்கிறதுக்கு பதிலா ஒரு ப்ராப்பர்ட்டியில இன்வெஸ்ட் பண்ணி அந்த மாதிரி நான் ஏர்ன் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி பல பேர் யோசிக்கிறாங்க. ஸோ இந்த ஓன் ஹவுஸ் அப்படின்ற அந்த கான்செப்டோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பத்தி சொல்லுங்க சார்.
ப்ரோஸ்னா என் பேர்ல ஒரு வீடு, நான் தங்குறதுக்கு ஒரு வீடு, தனியாக மாதம் மாதம் ஒரு ரெண்ட் கொடுக்க வேணாம், நான் நினச்ச மாதிரி வாழலாம் அப்படின்றது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மூவிஸில், அப்புறம் நம்ம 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 சார்ந்தவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் இருக்கிறத பார்த்து அவங்க சொல்கிறத கேட்டு நமக்குன்னு வந்து ஆட்ஸ் போடுறத பார்த்து நம்மளா டிசைட் பண்ண நம்ம முடிவு பண்ணிக்கிறது. ஸோ யாரும் யாருக்கிட்டையும் கேட்காம நான் நினச்ச மாதிரி வாழ முடியும் அப்படின்னு. கான்ஸ்னா சொன்ன மாதிரி இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு பணம் நிறைய இருக்குது, ஒரு வீடு வாங்க முடிய சுச்சுவேஷன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃபேக்ட்ரி மூவ் ஆகுது இல்லை ஜாப் ஷிஃப்ட் ஆகுது அப்படின்னா சென்னையிலேருந்து நீங்கள் வெளியூருக்கோ இல்லை எங்கே வேணால் போகக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் நிறைய இருக்குது. அப்போ அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி இல்லாமல் போகும். வீடை விற்க முடியாது, ஒன்றும் வீடை பூட்டி வைக்கணும், இல்லை நீங்கள் இங்கே வந்து ஃபேமிலி இருப்பாங்க, நீங்கள் மட்டும் வெளியில் போகிற மாதிரி, அப்போ டபுள் செலவாகும். அப்போ இஎம்ஐயும் கட்டிட்டு நீங்கள் போகிற ஊர்லேயும் மேனேஜ் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள். ஸோ சொந்த வீடுன்றது நல்லது. அப் அது எப்போ வாங்கலாம்னா என்கிட்ட ஒரு டவுன் பேமெண்ட்டுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் மேலே பணம் இருக்குது, மீதி ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் வரைக்கும் ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் வரைக்கும் டவுன் பேமெண்ட் கட்டிட்டு thirty five to forty percent E M I கட்ட முடியும், லோன் எடுக்கலாம் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்த பிறகு நீங்கள் வீடு வாங்கினீங்கன்னா உங்களால் சேஃபாக ஹேண்டில் பண்ண முடியும், மற்ற இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மற்ற கோல்ஸையும் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அசஸ் பண்ணி பண்ணுறது நல்லது.
ஸோ கண்டிப்பாக சார், இந்த ஃபிஃப்டீன் பர்சன்ட் டவுன் பேமெண்ட் அப்படின்றது ரொம்ப அவசியம். ஸோ நம்ம பர்சனல் ஃபைனான்ஸ்ல இருக்கக்கூடிய இந்த மற்ற ஒரு இது நம்ம பண்ணியிருக்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஆகட்டும், இல்லை நம்ம எடுத்திருக்கக்கூடிய இன்சூரன்ஸ் ஆகட்டும், ஸோ இந்த கான்டெக்ட்லையும் சரி, இல்லை மார்க்கெட்ல இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸும் சரி, இதெல்லாம் வச்சு ஒரு Housing Loan எடுக்க போறேன் அப்படின்னா அதோடைய ரைட் டைம் அப்படின்னு நீங்க எதை சார் சொல்வீங்க?
ரைட் டைம் இல்லை, இப்போ என்கிட்ட பணம் இருக்குது, நான் வந்து வாங்க போகிறேன் அப்படின்னா, ஏன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வச்சு வாங்குறோன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் மாறிட்டே இருக்கும். ஸோ நான் இப்போ வாங்கிட்டு வித்தின் த்ரீ மந்த்ஸ் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் இன்க்ரீஸ் ஆகிடலாம்.
ம்.
இப்போ ஒரு கோவிட் டைமில் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாக இருந்ததுன்னு வாங்கிட்டு கோவிட் முடிகிறப்போ வித்தின் நெக்ஸ்ட் டூ இயர்ஸில் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஒரு ஒன்றரை ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. அது இன்க்ரீஸ் பண்ண உடனே நிறைய பேரால் ஒரு நாலாயிரம் அஞ்சாயிரம் இன்க்ரீஸ் ஆன இஎம்ஐ கட்ட முடியாமல் கஷ்டப்பட்டாங்க. ஸோ அதை ஹேண்டில் பண்ணுறதே கஷ்டம். ஏன்னா இஎம்ஐயும் கட்டணும், வீட்டு செலவும் பார்க்கணும், அப்புறம் திடீர்னு ஒரு எக்ஸ் எக்ஸ்பென்ஸ் வந்து மேனேஜ் பண்ணணும்.
ம்.
ஸோ அதனால் ஜென்ரலாக சொல்கிறது இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையும் போது வீடு வாங்குங்க. இப்போ வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்சிக்கிட்டு இருக்குது, இன்னும் குறையும். இப்போ வீடு வாங்குறது நல்லது. பட் ஆனால் நெக்ஸ்ட் ஒன் இயரில் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா உங்களால் ஹேண்டில் பண்ண முடியுமா அப்படின்றது. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் மேலே அமௌண்ட் இருக்குது, ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து இஎம்ஐ எடுக்கிறேன் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்தால் தாராளமாக வாங்குங்க. அண்ட் குஷன் இருக்கிற எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்ஸையும் எடுத்துட்டு டவுன் பேமெண்ட்டாக கட்டிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வீடு வா லோனை அப்ளை பண்ணீங்க அப்படின்னா எமர்ஜென்சிக்குன்னு எதுவும் இருக்காது, வேறு சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ண முடியாது. ஸோ மற்ற இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் பேக்கப்க்கு இருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கான இஎம்ஐ பே பண்ணுறதுக்கோ இல்லை ஒரு எமர்ஜென்சி ஹேண்டில் பண்ணுறதுக்கான பணம் இதெல்லாம் இருந்து லோன் எடுங்க. அப்போ வந்து உங்களால் வாங்கலாம். ஸோ மோர் தேன் டைம் அப்படின்றத விட இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லாம் செட் பண்ணிவிட்டு அப்புறம் வாங்குங்கன்னு சொல்லுவேன்.
ஸோ பேசிக்கா இந்த home loan அப்படின்றதுக்குரிய எலிஜிபிலிட்டி ஆகட்டும், இல்ல என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் ரிக்வயர்ட் ஆகட்டும், அதை பத்தி சொல்லுங்க சார்.
ஒரு சேலரிட் எம்ப்ளாயியாக இருந்தால் கண்டிப்பாக லாஸ்ட் த்ரீ இயர்ஸோட ஐடிஆர் அண்ட் அவங்களுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அவங்க சிடிசி வந்து டென் லேக்ஸ் இருக்குன்னா அதை பேஸ் பண்ணி இவ்வளோ அமௌண்ட் கிடைக்கும் அப்படின்றது பேசிக் எலிஜிபிலிட்டி. அது இல்லாமல் சிபில் ஸ்கோர், ஒரு குட்டியாக லோன் வாங்கியிருக்கோம், அதை கரெக்ட் கரெக்டாக கட்டிட்டோம்னா சிபில் ஸ்கோர் செவன் ஃபிஃப்டி மேலே இருந்தாலும் கிடச்சிரும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் ஆஸ் வெல் as இது வந்து லோன் எலிஜிபிலிட்டி. அதே மாதிரி ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டோம், என்ன உங்களுக்கு இது எல்லாருக்குமே இப்போல்லாம் வந்து லோன் கிடைக்குமா அப்படின்னு தெரிஞ்சிடும். ஃபோன் பண்ணாலே நேராக போனால் சொல்லிட போகிறாங்க. அதை தாண்டி லோன் எலிஜிபிலிட்டி வந்து லோன் வாங்க வாங்க ஐ மீன் வீடு வாங்குற ஏரியா பொறுத்து as well as documents, legal டாக்குமெண்ட்ஸ்லாம் ப்ராப்பராக இருக்குன்னா ஈஸியாக லோன் சாங்ஷன் ஆகிடும். ஸோ இதை பொறுத்து ப்ராசஸ் சிம்பிள் தான். உங்களுக்கு ப்ராப்பராக இன்கம் வந்து last six months income certificate இருக்கணும், இன்கம் ப்ரூஃப், சேலரி ப்ரூஃப் இருக்கணும். ஆஸ் வெல் as உங்களோட பேசிக் ஆதார், பேனு, அது இல்லாமல் லீகல் டாக்குமெண்ட்ஸு அண்ட் இதெல்லாம் இருந்தாலே தானே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிடச்சிடும்.
இப்போ இந்த ஹவுசிங் எனக்கு லோன் கிடைக்கிறதுக்கான அந்த சான்சஸை இம்ப்ரூவ் பண்றதுக்கு என்னென்ன பண்ணலாம் சார்?
பேசிக்காக நீங்கள் சிப சிபில் ஸ்கோர், சில பேர் வந்து லோன் நிறைய வாங்கியிருப்பாங்க, கிரெடிட் கார்ட்ஸ் கட்டியிருக்க மாட்டாங்க, வாங்கிட்டு பெண்டிங் வச்சுருப்பாங்க. லோன் எக்கச்சக்கமாக உங்களுக்கு ஒன் லேக் சேலரி இருந்தாலும் கிட்டத்தட்ட ஃபிஃப்டி தௌசண்ட் இஎம்ஐ போகிற மாதிரி வச்சுருப்பாங்க. அப்போ வந்து உங்களுக்கு home loan தனியாக கிடைக்கிறதுக்கு வந்து எலிஜிபிலிட்டி கம்மியாயிடும். ஸோ மேக்ஸிமம் மற்ற லோன்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா சிபில் ஸ்கோர் வந்து இப்போ நீங்கள் பெண்டிங் வச்சுருக்கீங்க, டியூஸ் அதிகமாக இருக்குன்னா கண்டிப்பாக சிபில் ஸ்கோர் ஒஸ்ட்டாக இருக்கும். அப்போ சிபில் ஸ்கோர் வந்து ஒரு செவன் ஃபிஃப்டிக்கு மேலே போச்சு, இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து எலிஜிபிலிட்டி அதிகமாகிடும். இன்னொன்று இன்கம், சப்போஸ் நீங்கள் ஒரே கம்பெனியில் ஒரு அஞ்சாறு வருஷம் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா ஒரு கம்பெனி ஷிஃப்ட் பண்ணும்போது உங்கள் இன்கம் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான எலிஜிபிலிட்டி, இன்கம் அதிகமாகும் போது ஆட்டோமேட்டிக்காக லோன் எலிஜிபிலிட்டியும் அதிகமாகும். ஸோ அது வந்து ஒரு சிம்பிள் ப்ராசஸாக தான் இருக்கும்.
ஓகே, இந்த லோன்ல இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ இதுல இந்த ஃபிக்ஸ்டு ரேட்னு சொல்றாங்க, ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் ரேட்னு சொல்றாங்க, எம்சிஎல்ஆர்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் என்னென்ன, இதுல எது ரொம்ப ப்ராஃபிட்டபிளா இருக்கும்?
இப்போ ஃபிக்ஸட்னா இப்போ இன்ட்ரெஸ்ட் கம்மியாக இருக்குது, ஓவரால் இப்போது குறையுதுன்னு சொன்னோம். இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த say seven point five percent அடுத்த டூ இயர்ஸ்க்குன்னு கொடுத்துட்டு அப்புறம் ஃப்ளோட்டிங்னு மாற்றுவாங்க. இப்போ இப்போ இது வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் இன்க்ரீஸ் ஆக போகுதுன்னும் போது செவன் பாயிண்ட் ஃபைவ்லேயே இருக்குது. ஓவரால் மார்க்கெட் வந்து எட்டு பர்சன்ட் எட்டரை பர்சன்ட் போகுதுன்னா எடுத்தவங்களுக்கு லாபம். பட் குறையிற டைம் லைனில் ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் ரேட் போச்சுன்னா நல்லது. இப்போ செவன் பாயிண்ட் ஃபைவ் இருக்குது, அடுத்த சிக்ஸ் மந்த்ஸில் கண்டிப்பாக இன்னொரு அரை பர்சன்ட் குறையுதுன்னா உங்கள் உங் நீங்கள் எடுத்த லோனும் வந்து ஏழு பர்சன்ட் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை ஆறரை வரைக்கும் போச்சுன்னா ஆறரை வரைக்கும் வரதுக்கு வாய்ப்பு. அப்போ ஃப்ளோட்டிங் ரேட் எடுக்கிறது நல்லது. ஜென்ரலாக ஃப்ளோட்டிங் ரேட் எடுத்துட்டோம்னா market situation, R B I interest rate குறைக்க குறைக்க ஆட்டோமேட்டிக்காக உங்கள் home loan ரேட்ஸும் குறையும். அந்த எம்சிஎல்ஆர்ன்றது மார்ஜினல் லெண்டிங் ரேட் சொல்லுவாங்க, அந்த பேங்க்ஸ் லிங்க்டு அது. ஸோ நீங்கள் எடுக்கிற டைம் லைன் ஒன்று இப்போ இருக்கிறது. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஹையர் இன்ட்ரெஸ்ட் ரேட் எடுத்திருப்பீங்க. இப்போ வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையுதுன்னும் போது ப்ரொபோர்ஷனேட்டாக நீங்கள் எடுத்த இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையும். அது டிஃபால்ட்டாக குறைஞ்சிரும். நீங்கள் போய் பேங்க்கில் ரிக்வஸ்ட் பண்ண வேணாம். ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்குலாம் முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் பத்து பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் எடுத்திருப்பேன். அஞ்சு வருஷமாக அதே ரேட் தான் கட்டுவேன். என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து ஃபோர்டீன் ஃபிஃப்டீன்லலாம் அதே ரேட் கட்டியிருந்தாங்க. இல்லை குறையல அப்படின்னா பேங்க்ல போய் எழுதி கொடுத்த பிறகு ஒரு மினிமலாக ஒரு three thousand five thousand pay பண்ண பிறகு தான் அந்த பன்னெண்டு பர்சன்ட்லேருந்து எட்டரை பர்சன்டாக குறைப்பாங்க. அப்போ அவங்க தேவையில்லாமல் அதிகமாக இன்ட்ரெஸ்ட் கட்டிட்டு இருந்தாங்க. இந்த எம்சிஎல்ஆர் வந்த பிறகு ஆட்டோமேட்டிக்காக ப்ரொபோர்ஷனேட்டாக குறையிறது அட்வான்டேஜ். இப்போ மேக்ஸிமம் பேங்க்ஸ் இந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. ஸோ ஃபிக்ஸடாக இதுவான்றது மட்டும்தான் நம்ம செக் பண்ணிக்கணும். மோஸ்ட்லி இப்போ ஃப்ளோட்டிங் ஆர் எம்சிஎல்ஆர் லிங்க்டு வச்சுருக்காங்க. அதனால நம்ம கவலைப்படாமல் இது செக் பண்ணிட்டா மட்டும் போதும்.
இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் ஆப்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா சேஞ்ச் பண்ண முடியுமா?
அது அகைன் ஃபெசிலிட்டிஸ் பொறுத்து.
ஆ
மேக்ஸிமம் ஃபிக்ஸட் கொடுத்தாங்கன்னா பேங்க்ஸே வந்து மாற்றிடுவாங்க. இப்போ பேங்க்குக்கு எது லாபம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபிக்ஸட் அதிகமாக இருக்குது, பட் ஆனால் ஆர்பிஐ ரேட் வந்து குறையுது அப்படின்னா பேங்க்குக்கு லாபம்.
குறைக்கும் அப்படின்னு அவங்க எக்ஸ்
அப்போ வந்து கண்டினியூ பண்ணுவாங்க. பட் ஆனால் இப்போ எம்ப்ளாயிஸ், இப்போ நம்ம ஆஸ் அன் இண்டிவிஜுவல் நான் வந்து போய் கேட்குறேன், எனக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கம்மியாக இருக்குது, இது கரண்ட் மார்க்கெட் ரேட் வந்து அதிகமாக ஒரு ஒரு பர்சன்ட் அதிகமாகிடுச்சுன்னா கண்டிப்பாக பேங்க்ஸ் வந்து லோயர் ரேட்டில் வாங்க மாட்டாங்க, இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் ஃப்ளோட்டிங் ரேட்டு தான் மோஸ்ட்லி இப்போதைக்கு இருக்குது மார்க்கெட்டில். எல்லாருமே வந்து இப்போ லோயஸ்ட் ரேட் என்னவோ அதை ஆப்ட் பண்ணிவிடும். அது என்ன பேங்காக இருந்தாலும், ஒரு என்ன டிஸ்ட்ரிபியூட்டரோ ஒரு லோன் ஏஜென்ட் கிட்ட போனீங்கன்னா, இல்லை எந்த ஒரு பேங்க், நான் எஸ்பிஐ போகிறேன், ஹெச்டிஎஃப்சி போகிறேன், ஒரு நாலு பேங்க் கிட்ட விசாரிச்சுட்டு யார் லோயஸ்ட் ரேட்டு, எனக்கு ஒருத்தன் எட்டு பர்சன்ட் தரான், இன்னொருத்தன் ஏழரை பர்சன்ட், இன்னொருத்தன் செவன் பாயிண்ட் த்ரீ ஃபைவ்னா seven point three five என் பேங்க் அக்கௌண்ட் இருக்குன்னா அதில் எடுத்துக்கலாம் அவங்க.
த்ரீ ஃபைவ்க்கு தான்.
ஆனால் எது எந்த ரேட்ஸ் வந்து ஃபியூச்சரில் வரும், எம்சிஎல்ஆர் ஆட்டோமேட்டிக்காக குறையுமா அப்படின்றது செக் பண்ணிக்கணும். வேற ஏதாவது வந்து கண்டிஷன் அப்ளை மாதிரி இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். ஏன்னா போகும்போது கம்மி ரேட்டுன்னு போயிட்டு அதுக்கப்புறமா மற்ற ஃபெசிலிட்டிஸ்லாம் நம்ம கஷ்டமாக இருக்குது, நேரில் போனால் தான் எல்லாமே பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு பதில் செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தர மற்ற பேங்க் செகண்ட் பேங்க் போகிறது பெஸ்ட்டுன்னு சொல்லுவோம்.
இப்போ இந்த லோனை ரீபே பண்றதுக்குமே வந்து நிறைய வழிகள் இருக்கு. ஸோ அதுல நீங்க எது வந்துட்டு மோஸ்ட் ப்ராஃபிட்டபிள் அப்படின்னு சொல்லுவீங்க?
ஒன்று, உங்களால் ஒரு இயர்லி போனஸ் வருது அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் ஒன் லேக் வந்து பர் இயர் இல்லை டூ இயர்ஸ் ஒன்ஸ் ஒரு பெரிய அமௌண்ட்டாக க்ளோஸ் பண்ணலாம். அது க்ளோஸ் பண்ண பிறகு ஒரு ஆப்ஷன், நீங்கள் கட்டுற இஎம்ஐ அமௌண்ட்டை குறைக்காம அதை அப்படியே கண்டினியூ பண்ணீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே நாக் ஆஃப் ஆகிட்டே வரும். இது ஒரு ஆப்ஷன். முக்கியமாக எல்லாம் பண்ணுற தப்பு வந்து லோன் எடுக்கிற வரைக்கும் ஓகே எனக்கு ஒரு வீடு அப்படின்ற ஆப்ஷனை வச்சுக்கிட்டு எடுக்கிறாங்க, யோசிக்கிறாங்க. எடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா நான் இருபது லட்ச ரூபாய் லோன் எடுத்தால் நான் ஏன் நாற்பது லட்சம் கட்டணும், ஏன்னா டபுள் ஆகிடும். ஸோ நாற்பது லட்சம் ஏன் கட்டணும், நான் குயிக்காக கட்டி முடிக்கிறேன்னு அந்த அடுத்த ஃபைவ் இயர்ஸ் வந்து எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ண முடியுமோ, பிஸ்னஸ் பர்சனாக இருந்தாலும் சரி, சேலரிட் பர்சனாக இருந்தாலும், இல்லை சுற்றி இருக்கவங்ககிட்ட கடன் வாங்கி ஜீரோ இன்ட்ரெஸ்ட்டில் கடன் வாங்கி இங்கே க்ளோஸ் பண்ணுறதுக்கு தான் யோசிக்கிறாங்க. ஸோ இது வந்து எடுத்துட்டீங்க, உங்களுக்குன்னு வீடு வந்துருச்சு, அப்போ வந்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா ஃபைவ் இயர்ஸ் சிக்ஸ் இயர்ஸ் வந்து உங்களோட பீக் ஒர்க்கிங் பீரியட். ஏன்னா ஒரு முப்பத்தஞ்சு வயசு முப்பது வயசில் ஆரம்பிக்கும் போது அடுத்த டென் இயர்ஸ் வந்து உங்களால் ஈஸியாக இன்கம் இன்க்ரீஸ் ஆகும். இப்போவே வந்து நீங்கள் ரிட்டையர்மெண்ட் பிளானிங், உங்கள் பசங்களுக்கான சைல்டு எஜுகேஷன் பிளானிங் ஆரம்பிச்சாதான் அது வந்து லோன் எடுக்காமல் பண்ண முடியும். ஸோ வீடு மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணி க்ளோஸ் பண்ணிட்டா ஆட்டோமேட்டிக்காக உங்களால் மற்ற விஷயங்கள் பண்ண முடியாது.
மத்த ஃபைனான்சஸ்லாம் அடி வாங்கும்.
ஸோ ஒரு ஆப்ஷன் வருஷா வருஷம் வர போனஸ் அமௌண்ட்டை மட்டும் பே பண்ணுங்க. இன்னொன்று வந்து உங்கள் சேலரி இன்க்ரீஸ் ஆகும்போது ஒரு எஸ்ஐபி இந்த வீட்டுக்காகன்னு ஒன்று ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அடுத்த டென் இயர்ஸ் கழிச்சு க்ளோஸ் பண்ணுறது.
ம்.
ஒரு டென் டு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்குள்ளே க்ளோஸ் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு ஐடியா வச்சுட்டேன். இன்னொன்று ஃபஸ்ட்டு எயிட் நைன் இயர்ஸ் வந்து இன்ட்ரெஸ்ட் தான் அதிகமாக போகும். அதுக்கப்புறமா ஏன்னா அதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக பிரின்சிபல் குறைஞ்சு கடைசி பத்து வருஷம் இருபது வருஷம் லோன் பீரியட்னா ஒரு லாஸ்ட் டென் லெவன் இயர்ஸ் தான் வந்து பிரின்சிபல் அதிகமாக க்ளோஸ் ஆகும் க்ளோஸ் ஆகும். ஸோ நீங்கள் பதினஞ்சு வருஷம் கட்டிட்டீங்கன்னா லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் வந்து அவசரப்பட்டு க்ளோஸ் பண்ணுறதுல ஒரு யூஸும் கிடையாது. ஏன்னா பிரின்சிபல் தான் அதிகமாக போக போகுது.
ம்.
ஸோ எனக்கு வந்து ஒரு வீடு ப்ராப்பராக நான் யோசிச்சு வெயிட் பண்ணி நாற்பது வயசுக்கு மேலே வாங்குறேன் அப்படின்னா நான் ஒரு டூ பிஹெச்கே முப்பது வயசில் வாங்கிட்டு நிறைய பேர் நாற்பது வயசுக்கு மேலே இடம் பத்தலைன்னு சொல்லிட்டு ஒரு த்ரீ பிஹெச்கே இல்லை டூப்ளெக்ஸ் வாங்குறாங்க. ஸோ ரெண்டு, ஏன்னா லோன் கட்டி முடிச்சிட்டேன், எனக்கு பழகிருச்சு, இன்கம் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, பழகிருச்சு.
ம்.
ஸோ திருப்பி நான் வாங்குறேன்றதை விட வெயிட் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு ஃபைவ் டென் இயர்ஸ் ஹோமுக்காக ஒரு கோலாக வச்சுக்கிட்டு வெயிட் பண்ணி வாங்கிட்டீங்கன்னா லாபமாகவும் இருக்கும், உங்கள் லைஃப்க்கு தேவையான ஒரு வீடு ப்ராப்பரான வீடு வாங்குறதுக்கும் ஈஸியாக இருக்கும்.
ம்.
அண்ட் அகைன் உங்களுக்கு ஃபார்ட்டியில் தெரிஞ்சிடும், நான் வந்து இங்கே இருக்க போகிறேனா இல்லை சிட்டி மாறுறேனா இல்லை ஃபாரின் போக போகிறேனா எல்லாமே தெரிஞ்சிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் வைஸாக பண்ணியிருப்பீங்க. ஸோ வெயிட் பண்ணி வாங்குறது நல்லதுன்னு சொல்லுவேன்.
ம். இப்ப அதே மாதிரி இந்த லோன் அப்படின்னு வரும்போது பெருசா நம்ம இதுக்கான இருக்கிற கமிட்மெண்ட்டா நம்ம எடுத்துக்கக்கூடிய இந்த இஎம்ஐ தான். இந்த இஎம்ஐ அப்புறம் இந்த இதையும் இந்த பிரின்சிபல் அமௌண்ட்டையும் தான் கன் பண்றோம். ஆனா இது கூட இருக்கிற இந்த அசோசியேட்டட் இந்த மிச்ச காஸ்ட் எல்லாம் வந்துட்டு பெருசா எடுத்துக்கிறது இல்லை. சரி பாத்துக்கலாம் பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி விட்டுறோம். ஆனா அது வந்துட்டு பையில பாக்கி பையில பாக்கி ஒரு பெரிய அமௌண்ட்டா கண்டிப்பா நிற்கும். ஸோ இந்த அசோசியேட்டட் காஸ்ட் எல்லாம் என்னென்ன, அதை பத்தி சொல்லுங்க சார்.
நீங்கள் ஒரு கோடி ரூபாய் வீடு வாங்குறீங்கன்னா ஸ்டாம்ப் டியூட்டி கிட்டத்தட்ட ஒம்பதரை பர்சன்ட், ஸோ ஒம்பது லட்சம் அதிகமாக இருக்கும்.
ம்.
ஸோ அதுக்கு தனியாக நீங்கள் உங்கள் கையிலேருந்து போடணும். டவுன் பேமெண்ட் ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி லேக்ஸ் கட்டியிருப்பீங்க, மீதி லோன் கிடச்சிருக்கும். அது இல்லாமல் இந்த ஒரு கோடி ரூபாய் வீடு வாங்குறதுனால அதுக்கான ஸ்டாம்ப் டியூட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் கவர்மெண்ட்டு கட்ட வேண்டியது இது இருக்கும். இது இல்லாமல் இன்சூரன்ஸ் காஸ்ட் இருக்கும். ஏன்னா கண்டிப்பாக இவ்வளோ பணம் இருக்குன்னா உங்களுக்கான இதை தாண்டி போடு போட்டே ஆகணும். இது பேங்க் ப்ராடக்ட் புஷ் பண்ணுறாங்கன்றதை தாண்டி உங்கள் லோனுக்கான ஒரு உங்கள் வீட்டுக்கான ஒரு கவர் எடு செக்யூரிட்டி அதை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது.
செக்யூரிட்டி. ம்.
அதனால் எடுத்துக்கோங்க சொல்லுவோம். ஹோம் இன்சூரன்ஸ்ன்னு சொல்லிட்டு அதை எடுத்துக்கணும். இந்த இன்சூரன்ஸ் ப்ரீமியம் வருஷா வருஷம் இது ஒன்று இருக்கும். சில சமயம் பிரின்சிபல் குறைய குறைய இந்த ப்ரீமியம் அமௌண்ட்டும் குறையும், அந்த மாதிரியும் வச்சுருப்பாங்க. ஸ்டாம்ப் டியூட்டி இந்த அமௌண்ட்டு அண்ட் வெரிஃபிகேஷன் சார்ஜஸ் உங்கள் அமௌண்ட்டு லோன் அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வெரிஃபிகேஷன் சார்ஜஸ் பேங்க்குக்கு பே பண்ண வேண்டியிருக்கும். அந்த பேங்க்குக்கு வந்து அந்த லோனுக்கான அமௌண்ட்டுக்கான ஒரு கன்சல்ட் ஏதோ ஏதோ ஒரு ஃபீஸ் ஒன்று பே பண்ணுவோம் அண்ட் வெரிஃபிகேஷன். இதுவே வந்து ஒரு ஒரு பதினஞ்சு லட்சம் பத்து லட்சம்னா ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் இருக்கும். இதுவே வந்து அமௌண்ட் இன்க்ரீஸ் ஆக ஒன் பர்சன்ட் டூ பர்சன்ட் வரைக்கும் இருந்ததுன்னா அது ஒரு பெரிய அமௌண்ட்டாக வரும். ஸோ அதனால இதெல்லாம் அசோசியேட்டட் காஸ்ட்டு தான். ஸோ ஒரு இடம் வாங்குறோன்னும் போது இதையுமே சேர்த்து, இடமோ வீடோ வாங்குறோம் போது இதுவும் அசோசியேட்டட் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வச்சுக்கிறது நல்லது. நெக் டு நெக் நான் சொன்ன மாதிரி இருக்கிற கா காசெல்லாம் தொடச்சி எடுத்து போட்டு வீடு வாங்கிட்டு இதுக்கு வந்து மறுபடியும் கடன் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் ரொம்பவே டைட்டாக மாட்டிப்பீங்க. ஸோ யோசிச்சு வாங்குறது நல்லது.
கண்டிப்பா. இப்போ இந்த Housing Loan அப்படின்னு வரும்போது இந்த ஜாயிண்ட் Housing Loan அப்படின்றதுமே இப்போ ரொம்ப பேசக்கூடிய கான்செப்ட் இல்லையா? இப்போ வந்து இப்போ வரக்கூடிய எல்லாருமே ரெண்டு பேருமே ஏர்னிங் கப்பிளா இருக்காங்க அப்படின்போது அவங்க ஜாயிண்ட் ஹவுசிங் அப்படின்றத வந்து இந்த லோனை ப்ரிஃபர் பண்றாங்க. ஸோ இதோடைய ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பத்தி சொல்லுங்க சார்.
ப்ரோஸ் வந்து லோன் அமௌண்ட் அதிகமாக இருக்கும். இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணும்போது கம்பைன்ட் இன்கம் அதிகமாகுதுன்னா கம்பைன்டு லோன் அதிகமாகும். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஐம்பது லட்ச ரூபாய் லோன் போகிற இடத்துல ஒரு கோடி ரூபாய் போக முடியும். அண்ட் உங்கள் ப்ரீபேயிங் கெப்பாசிட்டி அதிகமாக இருக்குன்றதுனால அவங்களும் ஈஸியாக கொடுத்துருவாங்க. கான்ஸ் என்னன்னா, சப்போஸ் இப்போ இதே மாதிரி எப்படி ஜாயிண்ட் லோன் அதிகமாக பேசுகிறாங்களோ அதே மாதிரி டைவர்ஸ் இஷ்யூஸும் அதிகமாக இருக்குன்னும் போது அப்போ வீடு யாரு போகிறது அப்படின்ற இஷ்யூஸ் வரும்.
பேசுறேன்.
அண்ட் யாருக்கோ வந்து வேலை போயிடுச்சு, அது ஒரு பாயிண்ட்னா வேலை போயிடுச்சு.
அது கஷ்டம்.
இப்போ ரீசெண்டாக சௌரப் முகர்ஜி பெரிய இன்வெஸ்டர், அவரும் சொல்றது என்னன்னா, பெங்களூர் மாதிரியான ஐடி ஹப்ஸில் கம்பைன்டு ஜாயிண்ட் லோன் எடுத்தவங்களோட ஃபர்ஸ்ட் செக் டிஃபால்ட் வந்து அதிகமாக இருக்குது. அதாவது பே லோன் எடுத்துட்டாங்க, first check default last ten இயர்ஸில் இல்லாத அளவு அதிகமாக இருக்குது.
ஓகே.
ரீசன் வந்து வேலை போயிடுச்சு, ஐடியில் மந்த நிலை இருக்குது அப்படின்னு ரொம்ப பல காலமாக பல ஒரு மா மாதமாக பேசிகிட்டு இருக்கோம்.
ம்.
ட்ரம்ப் வந்த பிறகு அது அதிகமாக இருக்குது. ஸோ அப்போ வேலை போயிடுச்சுன்னா ஒருத்தரால் பே பண்ண முடியாட்டி இன்னொருத்தர் பேர் பண்ணி ஆகணும். அப்போ வந்து அந்த அதுவும் வந்து ஒரு பேட் சுச்சுவேஷனாக போய் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ப்ரோஸ் எவ்வளோ அது பாசிட்டிவ்ஸ் இருக்கோ கான்ஸும் இந்த மாதிரி சுச்சுவேஷன் இதெல்லாம் எதிர்பார்க்காம பண்ணுவோம்.
அதெல்லாம்
பட் இந்த ரிஸ்க் வந்தால் என்ன பண்ணுறது? வீடு வாங்கும் போதே கம்பைண்டாக வாங்கும் போதே இந்த ரிஸ்க் இருக்குன்றதை ரெண்டு பேரும் உட்காந்து பேசுறது நல்லது. In case of such situation அப்போ நம்ம எப்படி வீட்டை பிரிச்சுக்க போகிறோம் அப்படின்றதையும் ரெண்டு பேரும் உட்காந்து பேசி முடிவெடுக்கணும்னு சொல்லுவோம்.
ம். இப்போ இந்தியால இந்த ஹவுசிங் லோனுக்கு கொடுக்கக்கூடிய இந்த டாக்ஸ் பெனிஃபிட்ஸ் ஏதாவது இருக்கா? அதை பத்தி சொல்லுங்க சார்.
ஆ இப்போ நம்ம ஒன்று எயிட்டிசியில் அண்ட் அகைன் இதெல்லாம் ஓல்ட் டேக்ஸ் ரெஜிமில் தான் இருக்குது.
ம்.
இப்போ நிறைய பேர் நியூ டேக்ஸ் ரெஜிம் போனீங்கன்னா மேக்ஸிமம் எதுவுமே இருக்காது.
பண்றாங்க.
ஸோ வீட்டுக்குன்னு தனி பெனிஃபிட்ஸ் கிடையாது. பட் ஓல்ட் டேக்ஸ் ரெஜிமில் இன்னமும் எயிட்டிசியில் பார்த்தீங்கன்னா பிரின்சிபலுக்கு வந்து காமிக்கலாம். ஒரு ஒன்றரை லட்சத்துக்குள்ளே மற்ற இன்சூரன்ஸ் எல்லாம் தாண்டி பிரின்சிபலும் அதிலே தான் வரும். ஸோ எனக்கு தெரிஞ்ச பிரின்சிபல் காமிக்கக்கூடிய அளவுக்கு எல்லாரும் எயிட்டிசி, ஏன்னா டாக்ஸேஷனுக்காக இஎல்எஸ்எஸ்ஓ யூலிப்போ இன்சூரன்ஸோ ஏதோ ஒன்று எடுத்திருப்பாங்க. பசங்களோட டியூஷன் ஃபீஸ், அது இல்லாமல் home loan பிரின்சிபல், இது எல்லாம் சேர்ந்து தான் எயிட்டிசி ஒன்றரை லட்சம் லிமிட். செக்ஷன் டுவெண்ட்டி ஃபோர் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் காமிக்கலாம். இது வந்து தனியாகவே அதுவுமே நிறைய பேர் தெரிஞ்சு அதுக்காகவே நிறைய பேர் எடுக்கிறாங்க, டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு.
ம்.
ஸோ ஒரு தேர்ட்டி பர்சன்ட் டேக்ஸ் ஸ்லாப்ல இருக்கவங்களுக்கு ஒரு ஆட்டோமேட்டிக்காக இமீடியட் பெனிஃபிட் வந்து ஒரு அறுபதாயிரம் ரூபாய் வரைக்கும் பெனிஃபிட்.
ஸோ இந்த விஷயங்கள் இன்னொன்று நிறைய பேர் வந்து peer pressure as well as என் ஃபேமிலியில் என் என் கூட இருக்கவங்க இந்த அளவுக்கு வீடு வாங்கிட்டாங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வாங்கிட்டாங்கன்னும் போது பேரண்ட்ஸு ஸ்பௌஸு எல்லாம் சேர்ந்து வீடு வாங்கலாம் அப்படின்னு புஷ் பண்ணும்போது இந்த டேக்ஸ் பெனிஃபிட்ஸும் இருக்கேன்றது தான் ஒரு பெரிய அட்வான்டேஜாக சொல்கிறது. ஸோ டேக்ஸ் பெனிஃபிட்ஸ்க்காக வீடு வாங்கிட்டு உங்களோட லைஃப் ஸ்டைலை சுருக்கிக்க வேணாம். ஏன்னா அப்பா அம்மா வீடு இருக்குது, அது வந்து உங்களுக்கு தான் வரப்போகுது அப்படின்னா இன்னொரு வீடு வாங்கி ஊருக்கு வெளியிலையோ இல்லை வே வேறு இடத்துலையோ இல்லை உங்கள் செலவு பண்ணுற அமௌண்ட்டை குறைச்சிக்கிறத விட ப்ராப்பராக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் அதிகப்படியான ரிட்டர்ன்ஸ் ஃப்யூச்சர், உங்கள் ஃப்யூச்சர் இன்னும் சேஃபாகவே இருக்கும். ஸோ வீடுன்றது சேஃப்டி கிடையாது. ஜஸ்ட் ஒரு மைண்டில் ஒரு ஃபிசிக்கல் அசெட் இருக்குது, நான் எங்கே ஒன்றா எப்போனா எனக்கு சேஃபாக ஒரு ரெண்டல் இன்கம் வரும் அப்படின்ற தாட் ப்ராசஸ். அதை தாண்டி அதுலேருந்து ப்ராப்பராக வருதான்றது ரெண்டல் இன்கம் கம்பேர் பண்ணால் தான் தெரியும் மற்ற ரிட்டர்ன்ஸோட.
இப்போ ஜென்ரலா இப்போ ஹவுசிங் லோன்னா நீங்க கொடுக்கக்கூடிய டிப்ஸ் பத்தி சொல்லுங்க. இல்லைன்னா அந்த இந்தந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் கண்டிப்பா அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்க என்ன சார் சொல்வீங்க?
Thirty five to forty percent மேலே லோன் அமௌண்ட் எடுக்காதீங்க, அதுதான் மெயின். அப்போ வந்து நம்ம பேச நீங்கள் கேட்ட அந்த காஸ்ட் இஷ்யூஸ், எவ்வளோ cost, insurance cost, stamp duty, registration fees, இது இல்லாமல் இன்டீரியர் காஸ்ட்டு.
ம்.
இன்டீரியர்லாம் வந்து உள்ளே போய் பண்ணுறது பேசிக் இன்டீரியர் நீங்கள் பத்து ப பத்து லட்சம் பண்ண ஒரு கோடி ரூபாய் விடலாம். அட்லீஸ்ட் ஒரு நாலஞ்சு லட்சம் இல்லாமல் இப்போ இன்டீரியர் பண்ணுறதே இல்லை. இப்போ நம்ம ஆசைப்படாட்டியும் வேணாம்னு சொன்னாலும் வீட்டில் ஸ்பௌஸ் பசங்க வந்து கண்டிப்பாக வேணும்.
ம். ம்.
அப்போ இந்த காஸ்ட்ல வந்து எக்ஸ்ட்ரா ஒரு அமௌண்ட்டு சேர்த்துட்டே வரும். அது இல்லாமல் மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டு ஒரு வீடு வாங்கின பிறகு ஒரு ஜாய் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் கம்யூனிட்டியில் வாங்கிட்டிங்கன்னா வருஷா வருஷம் நம்ம வீடாக இருந்தாலும் மாதம் மாதம் நம்ம ஒரு மினிமல் ஃபீஸ் ஒரு ஃபோர் ஃபைவ் தௌசண்ட் பே பண்ணி ஆகணும்.
கொடுக்கணும்.
அதுவும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அது இல்லாமல் கம்யூனிட்டி ஃபெஸ்டிவல்ஸ் ஏதாவது இப்போ அதுக்காக ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம்.
இது எல்லாம் அடிஷ்னல் காஸ்ட்டு. அதுக்கப்புறம் அங்கே புது வீட்டுக்கு போன பிறகு நமக்கு இன்டீரியர்ஸ் இன்டீரியர்ஸை தாண்டி மாதம் மாதம் புதுசாக ஏதாவது செலவு வச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு புதுசாக ஒரு வீடுன்னும் போது உங்கள் இன்கம் வந்து அதிக எக்ஸ்பென்சஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுவுமே வந்து யாரும் யோசிக்கிறது இல்லை. ஏன்னா ரெண்டல்னும் போது இப்போ இருபதாயிரம் கொடுத்தாலும் இருபதாயிரம் தான், மிஞ்சி போனால் ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. பட் இஎம்ஐன்னு போனீங்கன்னா அதே இருபதாயிரம் ரூபாய்க்கு யாராலையும் எடுத்ததே கிடையாது. குறைஞ்சது முப்பது முப்பத்தஞ்சாயிரம், ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி பர்சன்ட் அதிகமாக தான் இஎம்ஐ போகும்.
ம்.
அப்போது நான் ரெண்டலுக்கு பதில் இஎம்ஐ கட்டிக்கிறேன்ற தாட் ப்ராசஸும் தப்பு.
ம்.
நிறைய பேர் வந்து வீடியோஸ் பார்க்குறதும் ரெண்டலுக்கு பதில் இது கட்டிக்கோங்க உங்களுக்கு ஈஸி.
ம்.
இன்னொன்று ரெண்டல்னா நீங்கள் சிட்டிக்குள்ளேயோ ஒரு அவுட்ஸ்கர்ட்லேயோ ஸ்டேஷன் பக்கத்துலேயோ இருக்கலாம். வீடுன்னு சொந்த வீடுன்னா ரொம்ப தாண்டி தாம்பரம் பக்கத்தில், பெருங்கலத்தூர் பக்கத்தில் ட்ராவல் டைமே ஒரு ஒன்றரை ரெண்டு மணி நேரம் ஆகும்.
ம்.
இதெல்லாம் கம்யூட்டேஷன் டைம் யோசிக்கிறதே இல்லை. என் சொந்த வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ட்ராவல் டைம் அதிகமாகி டயர்டாகி எல்லாருக்குமே அதிகமாக. ஏன்னா பசங்களுக்கு அந்த ஏரியாவில் ஸ்கூல் வந்துருச்சு, எல்லாருக்குமே சிட்டிக்குள்ளே தான் இருக்கணும்னு இல்லை.
ம்.
பட் ஆஸ் அ இண்டிவிஜுவல் நீங்களும் ஸ்பௌஸும் வந்து எவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணுறீங்க, அது ஒர்த்தா?
அதுக்கேத்த மாதிரி ஃபியூவல் எக்ஸ்பென்சஸும் இருக்கும். அது எல்லாத்தையுமே பார்க்கணும்.
ஃபியூவல் எக்ஸ்பென்சஸ் அதிகமாகும், ட்ராவல் எக்ஸ்பென்சஸ் அதிகமாகும், அதெல்லாம் ஒர்த்தா அப்படின்னு பார்க்கணும்.
ம்.
ஸோ இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் வீடு வாங்குறது வெறும் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு யார் தருவா, சிபில் ஸ்கோரை தாண்டி ஒரு இடம் வந்து நல்ல இடமான்னு பார்க்கறதுக்கு எவ்வளோ பார்க்கணுமோ அதே மாதிரி என்னோட எக்ஸ்பென்சஸ் என்ன, இதெல்லாம் ஒர்த்தா அப்படின்னு பார்த்து போகிறது நல்லது.
ம்.
இப்போ பேரண்ட்ஸ் புஷ் பண்ணுறாங்க அப்படின்னு, ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ ஒருத்தர் லிங்க்டின்லையும் அதே கேள்வி கேட்டுகிட்டே இருக்காரு. இருக்கிற வீடு லோன் முடியுது, வீட்டில் ஸ்பௌஸ் அண்ட் பெரியவங்க எல்லாம் புது இடம் வாங்கிட்டு அங்கே வீடு கட்டு அப்படின்றாங்க. அப்போ இதெல்லாம் நாங்கள் யோசிச்சு பார்த்து நீங்கள் வாங்கணுமா அப்படின்னு கேளுங்க அப்படின்னும் போது, அதையும் தாண்டி கேட்டாங்கன்னா யார் கேட்குறாங்களோ அவங்கள மட்டும் அந்த இடத்துல உங்கள் வீடு உங்கள் வீட்டு ஒய்ஃபோ இல்லைன்னா பேரண்ட்ஸோ அங்கே இருந்து பாருங்கன்னு சொல்லி தள்ளி விட்டிங்கன்னா தான் தெரியும். ஏன்னா நம்ம ட்ராவல் பண்ணும்போது ஆஸ் அன் இண்டிவிஜுவல் நம்ம டயர்டாகி வேற எதுவுமே என்ஜாய் பண்ணாமல் லைஃப் என்ஜாய் பண்ணுறதுக்கு தான் ஏர்ன் பண்ணுறோம்.
ம். ம்.
ஸோ அதனால் வீடுன்றதை வந்து ஒரு ப்ராக்டிக்கலாக பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன். ஸோ லோன் ஈஸியாக கிடச்சிரும், இடம் ஈஸியாக கிடச்சிரும், இல்லை அப்பார்ட்மெண்ட் ஈஸியாக கிடச்சிரும் தேடினீங்கன்னா. பட் ஆனால் அதுக்கப்புறமா உங்களால் ஈஸியாக மற்ற விஷயங்கள் பண்ண முடியுதா? ஒரு வீக்கெண்ட் அவுட்டிங்க்கு எவ்வளோ ட்ராவல் பண்ணணும், இல்லை ட்ராவல் ஃப்ரெண்ட்ஸை பார்க்கணுன்னா எங்கே போகணும், இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் தான் முக்கியம் லைஃப்பில். ஸோ அதனால் ஹோல்சமாக பாருங்கள், அதுக்கப்புறமா வீட்டுக்கு எலிஜிபிலிட்டி ஈஸியாகவே கிடச்சிரும்.
கண்டிப்பா சார், நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றிங்க.